கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஒரு 35லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் 5.5 ஏக்கர் தோப்பு பார்க்கலான்னு வந்துருக்கோம். இதுதான் தோப்புங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. லேண்டை தெளிவாக காட்டுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கிறோம். என்ட்ரி ஆகிற இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பிஏபி தண்ணி வந்து இதில் விழுந்து அப்படியே வந்து கிளை வாய்க்காலில் பிரிஞ்சு போயிருங்க. இது அப்படியே வந்து தென்னை மரத்துக்கு எல்லாமே பாஞ்சுக்கும். இங்கே ஒரு குழல் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு அடுத்தடுத்து போயிட்டு இருக்கிற காட்டுகளுக்கு இந்த வழியாக தண்ணி பிஏபி தண்ணி போயிருங்க. உங்களுக்கு லேண்டோட மேவரத்து பவுண்ட்ரி வேறு இதுதான் பவுண்ட்ரிங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் ஃபார்ம் தான். எல்லாமே வந்து நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சப் மாட்டி இருக்கிறாங்க. சப் வந்து பார்த்தீங்கன்னா சப்பில் அப்படியே டைரெக்டாக தண்ணி வந்து இந்த தொட்டிக்குள்ளே விழுந்து தொட்டியிலேருந்து பைப் லைன் போட்டு நேராக அது வந்து கிணத்துல போய் விழுந்துருங்க. வாங்க அப்படியே கிணத்து வீடியோ காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த லேண்டில் என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிற விஷயத்த தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா 5.5 ஏக்கர், கூட்டு கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு, தார் ரோடு ஃபேஸிங்கு. செஞ்சேரி மலையிலேருந்து இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 10 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு. திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி தண்ணி அவைலபிளாக இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. உங்களுக்கு மழை பெஞ்சதுன்னா வந்து இந்த குட்டையில் தண்ணி நின்றுதுன்னா கிணத்துக்கு நல்லா உரம் பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸு. கூட்டு கிணறு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுவும் தார் ரோட்டு மேலேயே இருக்குது. இதில் வந்து 4 நாள் கூட்டு வந்துடும் நம்மளுக்கு. இந்த லேண்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.